بسم الله الرحمن الرحيم.
اللهم افتح لي فيه أبواب فضلك وأنزل علي فيه بركاتك ووفقني فيه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நேற்றைய தினம் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இறையச்சத்தை பற்றி மிக தெளிவாக பார்த்தோம். அவர்கள் எந்த அளவுக்கு இறைவனை அஞ்சிருந்தார்கள், அதே மாதிரி அவர்களுடைய ஆட்சியில் அரசாங்க நிதிகளை நல்ல முறையில் அவர்கள் எந்த வகையிலும் சூறையாடாமல், தங்களுடைய சொந்த தேவைகளுக்கு கூட அவர்கள் பயன்படுத்தாமல், அவசியம் இருந்தும் கூட அதில் எந்த வகையிலும் அவர்கள் கையாடல் செய்யாமல் தங்களுடைய ஆட்சியில் மிக சிறந்த ஒரு முன்மாதிரியாக அவர்கள் ஆட்சி நடத்தியிருந்தார்கள் என்றெல்லாம் நாம் அந்த செய்திகளை ஆதாரங்களோடு பார்த்தோம். இன்றைய தினத்திலே நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் தான் மிக பிரம்மாண்டமான இடங்களை அவர்கள் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கியிருந்தான். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பல நாடுகளை வெற்றி கொண்டார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் எகிப்து நாடு உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாமிய ஒரு சூழ்நிலை, இஸ்லாமிய ஒரு நாடாக மாறியது. அதே மாதிரி இந்த சைடு எடுத்துக்கொண்டால் சிரியா என்கிற பகுதியும் கூட உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அந்த நாடு உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கரங்களில் வந்து கிடைத்தன. இப்படி பல நாடுகள் வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய ஆட்சியினுடைய பரிணாம வளர்ச்சி பல நாடுகளை உள்ளடக்கியதாகவே இருந்தது. அந்த வரிசையில் பைத்துல் முகத்தஸ், இந்த பைத்துல் முகத்தஸ் கூட உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அங்கு ரோமர்களால் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ரோமர்களுடைய அதிகாரத்துக்கு கீழ் அவைகள் இருந்தன. இதை உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக அமைத்து ஹாலித் இப்னு வலீத், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுமா வரலாஹுமா ஆகியவர்கள் அந்த குழுவில் அவர்களும் அந்த போர் வீரர்களாக சென்றார்கள். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக ஏற்று இப்படிப்பட்ட வீரர்களால் ஹாலித் இப்னு வலீத் போன்ற வாளை எடுத்தால் எதிரிகளுடைய தலையை சீவாமல் அவர்கள் தங்களுடைய வாள் உரைக்குள் அவர்கள் வாளை சுருவ மாட்டார்கள் என்று சொல்கிற அளவுக்கு சைஃபுல்லா என்று பெயரெடுத்த Khalid ibn Walid, Muadh ibn Jabal போன்றவர்களுடைய அந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தால், அங்கு வீரியத்தால், அல்லாஹுடைய மிக கருணையால் அந்த பைத்துல் முகத்தஸ் இஸ்லாமியர்களுடைய கையிலே கலைத்து மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த அந்த ரோமர் சாம்ராஜ்யம் அங்கு வீழ்த்தப்பட்டன. பைத்துல் முகத்தஸ் இஸ்லாமியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன என்கிற ஒரு நிலை வந்துவிட்டன. இந்த நேரத்தில் அந்த யூதர்கள் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுடைய அமீர் உமர் கத்தாப் அவர்கள் வந்து இந்த பைத்துல் முகத்தஸுடைய திறவுகோலை அவர்கள் நேரடியாக வந்து வாங்கி செல்லட்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். இஸ்லாமிய மக்களின் கையில இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழ் அவைகள் வந்த பிறகு அந்த பைத்துல் முகத்தஸினுடைய திறவுகோலை உங்களுடைய அமீரிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் வைத்தார்கள். இந்த செய்தி உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சென்ற பொழுது அவர்கள் அதற்கென்ன இருக்கிறது, நாம் சென்று வாங்கிக் கொள்ளலாம் என்று உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து பைத்துல் முகத்தஸை நோக்கி புறப்படுகிறார். மிக தூரமான ஒரு பயணம். இந்த பயணத்திற்கு அவர்கள் செல்கிற பொழுது அவர்களும் அவர்களுடன் ஒரு அடிமை, அவர்களுடைய அடிமையும் அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் ஒரு ஒட்டகத்தை மட்டும் எடுத்து சென்றால் என்ன, ஒரு ஒட்டகத்தில் இருவர்களும் சென்று விடுவோம் என்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதே மாதிரி ஒரு ஒட்டகத்தை அவர்கள் எடுத்து அந்த ஒட்டகத்தில் அவருடைய அடிமையும் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் இருவர்களும் செல்கிறார்கள். இப்படி சென்று கொண்டிருக்கிற பொழுது மதீனாவை தாண்டிய பிறகு உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு ஒப்பந்தம் போடுகிறார். நாம் மிக நீண்ட தூரம் பயணம் செல்ல வேண்டியிருக்கிறது, நம்முடைய ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ஒட்டகத்தை நாம் இருவரும் ஏறி சவாரி செய்தால் அந்த ஒட்டகத்திற்கு நாம் தொல்லை கொடுத்ததாக ஆகிவிடும். எனவே நாம் இருவர்களும் இப்படி ஒப்பந்தம் போட்டுக்கொள்வோம், சில தூரத்திற்கு நீங்கள் ஒட்டகத்தில் வாகனிக்க வேண்டும், நான் நடந்து வருகிறேன். இன்னும் சில தூரங்கள் சென்ற பிறகு நான் வாகனித்து வருகிறேன், நீங்கள் நடந்து வாருங்கள் என்று தன்னுடைய அடிமையிடத்தில் இப்படியான ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொள்கிறார்கள். ஆக இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம், அந்த ஜீவராசி மேல அவர்களுக்கு உண்டான கருணை, அதற்கு நாம் தொல்லை கொடுத்து விடக்கூடாது என்கிற அப்படியான மேலான எண்ணம், அதற்கு மத்தியில தன்னோடு வரக்கூடிய ஒரு அடிமையாக இருக்கிற ஒருவருக்கு எப்படி இறக்கப்படுவது என்று நினைக்கிற அந்த காலத்தில், மிருகத்தை விட கேடாக நினைக்கிற அந்த காலகட்டத்தில் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த அடிமை நடந்து வருவதை அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இருவர்களும் சேர்ந்தே செல்கிறார்கள். மதீனாவுக்கு வெளியில் வந்த பிறகு ஒப்பந்தம் போட்டுக் கொள்ளக்கூடிய விதத்தில் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய அந்த ஆட்சி மட்டுமல்ல, மனித நேயமும் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, மனிதர்களை சமமாக கருதக்கூடிய ஒரு எண்ணமும் நமக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. எனவே இந்த பாடத்தின் மூலமாக நாமும் எவ்வளவு பெரிய அதிகாரம் நம் களத்தில் இருந்தாலும் மனித நேயத்தோடு நடக்க வேண்டும் என்கிற எண்ணமும் இதில் இருக்கிறது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் விரிவாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.